கல்வெட்டுக்களை எழுத்துக்களை படிப்பதற்காக சென்ற என் காதலர் இன்னும் வரவில்லையே.
வெளிவாடா நீ ஆம்பளை இருந்தா
சரி சரி, நல்லதுதான்.
பாடு அக்கா மேல பாடு. வெளிவாடா ஓய் கம்யூனிட்டி அவ்வளோ போயிட்டு கம்யூனிட்டி அவ்வளோ போயிட்டு வெளிவாடா வாடா. மோ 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 என்ன பாத்துறா? அந்த கடன் கம்யூனிட்டி வந்து அடிக்கிறானா?
நான் அடிக்கிறானா, அவன் கடன் கேட்கறானா, கொடுத்துடு.
இன்னும் கடன் குத்தா திருப்பி தரணும் சட்டங்குதா? சட்டை எவனா எழுதி வச்சுக்கிறானா? கடன் குத்தா திருப்பி கடன் சட்டை எவனா எழுதி வச்சுக்கிறான்னு சொல்லுமா? எவன் எழுதி வச்சுக்கிறான்? எவன் எழுதுறான்? எவனும் எழுதலுமா? அவன் ஒரு வச்சு கண்டுபிடிவான்.
ஏய், என்ன என்னன்னா என்னடா ஒரு கடனை வாங்கிட்டோமா கொடுத்துடணும்.
ஆகுது கடன் குத்துமா வாய் ஓ கடன் குத்துமா வாய் முன்னு போயின்னு அவன் மனுஷன் திருப்பி திருப்பி வந்து கேட்டு ஆச்சிமாடா தூமாடி சாவாண்டா.
எப்படி வாய மூட்டு போவான்? அட கடவுளே, தூக்கு மாட்டு சாவர் தாண்டி.
அக்கால கடன் குத்து கடன் குத்துன்னு கேட்டுக்கணும்.
ஒரு கடனை வாங்கிட்டுனா அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்தணும், அதான் ஒழுக்கம்.
மோ குடுக்கணுமா? குடுக்கணும். நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்ல, இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கல.
அப்புறம் இல்லாதவன் எதுக்கு வாங்கின?
இருந்தா நான் ஏன் வாங்க போறேன்? லூசா மென்டலா எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கலாம். இருந்தா ஏன் வாங்க போறான்? அவன் இருக்கிறான் கொடுக்கலாம், இவன் இல்ல வாங்கலாம். அத்தான ஊத்து போறான். திருப்பி கேட்டா என்னடா சட்டம் அறிவில்ல? அவன் தான் துட்டுல சொல்லிட்டு கேட்கறானே, மறுபடியும் ஒரு திருப்பி கட்டுவான். வீட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவான், எவ்வளவு சம்பாதிச்சு தெரியாது. பாண்டி எடுத்து பாண்டி ஊத்து போறான்.
ஏய்
மக்க ஏத்து வாங்கலாம், மக்க ஏத்து.
கொடுமையே,
Ration card, voter identity card எல்லாத்துக்கும்.
கேட்பாங்க தான், பணம் கொடுக்கல சும்மாவா?
ஓ கூட மாட்டோமா? இருபது மூணு எல்லாரும் வாங்குறான்.
ஏண்டா ஒரு கடனை வாங்கிட்டா யாருக்கு பயப்படலான்னு அந்த கடவுளுக்காச்சும் பயப்படுறது இல்லையே.
ஓ என்னமா பேசுறான்?
பட்டிமன்றம், ஆடல் பாடல் அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது.
என்ன பேசுறான்? துட்டு கொடுக்குறான் பாரு, அவன் மனுஷன்.
ஆ
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
எப்படி கடவுள்
இதோ திருவிழா பண்றாங்க, அந்த சாமி வந்து ஒரு நாலு லட்சம் ரூபாய் திருவிழா பண்ணு சொல்லிச்சா?
இல்ல,
சொல்லல. இவங்களே வசூல் பண்றாங்க, திருவிழா பண்றாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க கேட்காது.
நல்லா இருக்குது நியாயம்.
ம்
அதான் கடவுளுக்காக திருவிழா பண்றாங்கன்னா கடவுளை வந்து எனக்காக திருவிழா பண்ணி இந்த பணம்னு கொடுக்கல. நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுள் இருக்கிறாரு, பணத்தை கொடுக்கல, பெண்களும் சரி ஆண்களும் சரி,
ம் இல்ல கரெக்டு
ஒரு பிரார்த்தனை.
கரெக்டு.
என்னடா குறுக்க
நான் எங்க குறுக்க சைடு நான் குறுக்கா வந்தான்.
நான் உனக்கு எவ்வளவு கேப் விடுறேன்?
என்ன கேப்பா? ஒரு அடி தான் விட்டான், நானும் ஒரு அடி தான் விட்டேன். அவ்வளோதான் என்னால் விட முடியும். ஒரு அடியா பெரிய விஷயம்.
பேச ஏ பேசும்போது குறுக்கு பேசாத.
பார்த்து மாதிரி ஆகும். நான் தான் சைடில் இருக்கிறேனா?
ஏ டாபரு
எப்படியா என்ன டாபர் நானா?
அமைதியாரு.
ஆ அது
அதனால கடவுள் வந்து பணம் கொடுக்கல. பெண்களும் ஆண்களும் ஒரு பிரார்த்தனை இருக்கும். அந்த பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா கடவுளுக்காக இதை செய்யலாம் அதை செய்யலாம் செய்யறாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு கடவுள்
நீ தானே ஏத்து காட்டு சொன்னா.
எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டுறா
நீ தான் மோ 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 வேணாமா வேணாமா மோ மோ இது
எடுத்துக்காட்டுறா எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு. நீ நான் சொன்னா
நீ தானே ஏத்து காட்டு சொன்னா. நானே காட்டானா? நீ தான் காட்டுனா
நான் எடுத்துக்காட்டுனா என்னன்னு கேளு.
என்ன கேக்குது? கேட்டு எடுத்தானுமா?
எடுத்துக்காட்டுனா ஒரு உதாரணம், ஒரு எக்ஸாம்பிள்.
யாருன்னு தெரியல. சாரி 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 உக்காரு. சாரி உக்காரு. என் வீட்டான நூறு பேர் வரான். நூறு பேர்
அதனால ஒரு எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்னு சொல்லுவாங்க.
தெரியுங்க. தெரியாது மாமி.
இப்ப நான் இருக்கிற என்னைய வச்சுக்க,
இது நல்லா இருக்குதுப்பா.
என்ன அது என்ன வச்சுக்க, போ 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 என்னை வச்சு ஒரு ஏ எங்க போற?
பேச்சு சார். நீ தானே போ போனா.
ஏன்டா இப்படி பண்ற?
நீ அழுவாதம்மா, மூஞ்சி பார்த்தா நல்லா இல்லை, ஒரு மாதிரியா இருக்குது.
எதுல விட்ட?
அதான்
ஆ அதனால நான் என்ன சொல்றேன்னா, என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்னா, நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறார், நான் கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகலன்னு குழந்தை பிறக்கல, நான் கடவுளை வேண்டாம்.
வேண்டிக்கா வேண்டிக்கா, நான் தானே குழந்தை வேண்டிக்கோ. எந்த கடவுளும் வேண்டாத பேசாத.
ஏ அந்த கடவுள் கொடுப்ப
அந்த கடவுள் பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள் அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அவர் வந்து கொடுத்து லேட் ஆகும். நான் இப்ப கடவுள்
ஓட்டு ஓடிச்சிருவேன்.
அது உடைக்கிறது கிடையாதுமா, அது ராக்கெட். அது
ஏய் தேவையில்லை, அதெல்லாம் பேசக்கூடாது. ஒரு கடை வாங்கிட்டுமா அவங்கள்ட்ட கொடுத்துடணும்.
மோ நம்ம பாத்துறா. என் வீட்டாண்ட நூறு பேர் வரான், என் வீட்டாண்ட நூறு பேர் வரான்.
நூறு பேர் வரான், இரநூறு பேர் வரான். யார் அந்த நூறு பேரு?
எல்லாம் கடன் ஊத்துவான் எனக்கு. ஒருத்தன் எனக்கு உடம்பு தெரியல ஆட்டோல இதுமா ஊசி போட்டுட்டு வரான்.
ஆ
ஒருத்தன் ஆறு லட்சம் பாட்டில் வாங்கிடுவான், ஒருத்தன் திராட்சை வாங்கிட்டு வரான். ஒரே அமகலமாகுது எனக்கு, சாப்பிட முடியல என்னால.
அட கடவுளே, ஏன் இதெல்லாம் செய்யறான்?
ஆ ஆ நான் கடன் வாங்கிட்டு எல்லாம் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுக்கிறான். ஆனா ஒண்ணு அவனுக்கு இன்னொன்று தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன், அவனுக்கு தெரியாது.
என்ன?
நான் வேற லெவல்ரா. டே வாடா வாடா.
அட அடா, நான் கேக்குறேன், கடை வாங்கினா அவங்ககிட்ட எப்படித்தான் நீ வாங்கின கடத்தை?
கையில சாரி சாரி அவன்கிட்ட நான் துட்டா கடன் வாங்க.
அட அட அட, இந்த பேர்ல எங்க கடை வாங்குறாங்க? வேற
என் பெரிய பொண்ணு கல்யாணம், என் என்ன தெரியுமா மோட்டர் வாங்கி தரும். அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் எவன்கிட்ட கிடையாது. ஏடிஎம்ல போனா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்தாண்ட கடவுள் கம்மியாட்டு விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டு வண்டி எடுத்து கொடுக்கும்.
என்னவா
அப்புறம் மாசமானா மாசமானா மீன் கட்டுங்க.
நல்ல யோசனை.
நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தேன். வண்டி எடுத்துன்னு வந்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அது மாதிரி முழுவாம ஆகி போச்சு.
ஆ
அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சு. நான் ஒரு டிவி கூட கட்டுனதே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணத்தை கட்ட சொன்ன.
அவன் மாசமானா கட்டு மாசமானா கட்டு சொல்லிட்டு போட்டான்.
ஆ
இது வரைக்கும் என் பொண்டாட்டி மாசம் ஆகல. நான் எப்படி கட்டுவான்? அதுக்கு நான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமானா நான் கட்ட முடியும்?
ஐயோ ஐயோ ஐயோ, எங்கன்னா குத்திக்கணும் ஓடி போடலாமா?
நீ குத்திக்காத வேலைக்காரனா?
ஓ
சாரி சாரி சாரி.
டேய், மாசமானா மாசமானா அப்படி இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்தவொடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி அட மக்களை ஒன்னாம் தேதி கட்டு நான் கட்டி பண்ணா செயலு காய்க்கிற மாசமான கட்டு மாசமான மாசமான கட்ட போட உக்கால போய் ஓயால அனுப்புற மாசம் மாட்டி கட்டுறான்.
ஆமா. ஆயாவியா பன்னெண்டு.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் கூட அவன் ஓயால விட்டு போக மாட்டான். என்ன பேச பேச சிங்கம் இப்ப நினைச்சா கூட ரெண்டு சார் ஓட்டுவான்.
ஏன் நீ ஆம்பளை தானே?
மோ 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 கனகா கோழி சொன்னா, மோ கனகா கோழி சொன்னா, மோ மோ பிளீஸ்
யாருக்கிட்ட ஓட்டு? அது அங்க போய் ஓட்டு. யார்கிட்ட வந்து
நான் அடிக்கிறா?
என்ன எதுக்கு அடிக்கிறீங்க?
ஓ மோளை வச்சு அடிப்பேன் நான்.
மோளம்டா இது, மோளமா இது?
யாரு
ஆ இது மோளம்.
நல்லா டவுல் மாரி இருக்குது. குடு குடு மெரேட்ட சூப்பராகிற
ஏ ஏதோ கடவுள் அந்த மாதிரி படிச்சுட்டாரு. நான்
சூப்பர் பிகர்மா. முன்னாடி பத்து பேர் வருவாங்க. அவ்வளோ சூப்பராகிற. ஆனா நான் ஓட்டிதாங்கிறேன்.
டேய் டேய் டாபரே,
எப்படியா
இந்த நல்லதுக்கெல்லாம் கை தட்ட மாட்டாங்க.
உண்மையில சத்தியமா விட்டேன்னு சொல்ல. அது
இந்த தேவடியா டாபருன்றதுக்கு தான் கை தட்டி கிடப்பாங்க.
ஓ தெரியுமா, உன்னை பத்தி தெரியும் அவங்களுக்கு. அதனால தான் கை தட்டுறாங்க. ஆனா உன்னை இப்படி இருந்து பார்க்க சொல்லி என் பொண்டாட்டி மாரியே இருக்கிற நீ. ஆ சத்தியமா நீ முறைக்கு சொல்லி என் கூத்தியார் மாரியே இருக்கிற.
ஏய் வேணா, ஏடா கூடமா பேசுற.
இது போல் பேச சொல்லி என் மாமியார் மாரியே இருக்கிற.
அடாடா எங்கன்னா வாயில் அடிச்சுக்கிட்டு ஓடி போடலாம்.
நீ அடிச்சுக்காத வேலைக்காரன் நாடி.
யாருடா
மோ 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 ஐயோ ஐயோ ஆடியா மோ மோ பேசுமா மோ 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 மோ
யார் அடிக்கிறது? நீ அடிக்கிற. என்ன பேச்சுக்கு அப்படி அடிப்ப? நான் கூட ஒரு பேச்சுக்கு வாடா கொண்டாருன்னா வந்துருவியா? எப்படி துடிக்கிறான் பாரு. ஐயோ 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 ஐயோ.
சத்தியமா இப்போ கூட வர மாட்டேன்.
அதான் இவளா எப்படி ஏன் இப்போ வர மாட்ட?
இல்ல முதல்ல கூப்பிட்டு பின்னி ஏத்திட்டியாதான்.
ஐயோ இவெல்லாம் எப்படி பூடுவானோ?
ஆனா என் தம்பி இல்ல இல்ல நான் வந்த வையா போவேன். ஆனா இதே போல அடிச்சுங்கிற நீ என்னைக்கு என் தம்பி கோவம் வந்ததோ அவன் என்னைக்கு இறங்கி கதகளி ஆட போறானோ.
யாரவ எங்க எங்கடா அவன் தம்பி?
மோசமான பையன் அவன். ஆட ஆரம்பிச்சான்னு வச்சுக்கா
தேவா கை தட்டாத, எனக்கு இரிட்டேட்டிங் ஆகுது.
அவன் எவ்வளோ
அவன் சொல்றதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் கை தட்டுற, உனக்கு மேல நான் கை தட்டுவேன்.
யாரு நீ கை தட்டாத தட்டா ஐயோ ஐயோ
என்னன்னு தெரியலமா. அப்ப கற்பூரம் எடுத்துன்னு வந்து மேல வச்சு தூக்கி ஒரு சுத்து சுத்தி போட்டு உதைக்க போற.
நீ மேலதான் வைப்ப கல்பட்டு அவங்க கீழே வைப்பாங்க.
ஏற்றி விடுவாங்க.
ஆமா, ஏய் ஏய், வா. ஏன் ஏய் டாபரு,
எப்படியா
ஏய், ஒரு நல்லது கெட்டது கூட பேச முடியாதுடா.
நீ மட்டும் அவன் சொல்லிங்க அப்பப்பா.
ஆமா, நீ வந்துட்டு என் காதலர் எங்கே?
ஐயோ, அவர் என்னை விட பெரிய சாதனை புரிஞ்சுக்கிறார்.
என்ன?
ஒரு புறம்போக்கு நாலஞ்சு இறங்கி சேர ஓட்டார்.
ஐயோ, ஆ நிஜமாவா?
கேணியார் மாத்தா பட்டாயிரம் கொடுத்தான். அவார்டு வாங்கிட்டு வந்துங்கிறார். ஆமா, இதோ பாபா
கூப்பிடு. என்னங்க? என்ன
காலை தானே போகணும்.
என்னத்துக்குப்பா காலையா தூக்கி கிடக்குற? என்னங்க, என்ன இது? வெற்றி மாலையா இல்ல புகழ் மாலையா?
வெற்றி மாலையம் அல்ல, புகழ் மாலையம் அல்ல, மணமாலை.
வேற? ஆடா, உன்னை மாரியாத்தான தூக்கிட்டு போவோம்.
வார்த்தை திருத்திக்கொள். மாரியாத்தா தான் நாங்க தெரு தெருவா கஷ்டப்பட்டு தூக்கி போவோம்.
ஏ
என்ன
ஏய், என்னடா இது அநியாயமா கல்யாண மாலைன்னு சொல்ற? என்ன இதெல்லாம்?
அது மாலை இல்லம்மா, ஏர் ஓட்டின மாலை அது.
இதற்கு நான் காரணம் அல்ல.
அடடடட, வித்தக்காரா, வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்குறியா? ஆ சீ, விமல்லாம் கூப்பிடாத. என்ன என் தகுதி வேற, இதுக்கப்புறம் உன் தகுதி வேற.
ஆ, இனிமே கமலான்னு கூப்பிடு.
நீ யாரோ நான் யாரோ.
ஆஹா ஆஹா, குடும்பம் பிரியுது. கொஞ்சம் நீ உள்ள கொஞ்சம்
என்ன சொன்னீங்க? சொன்னியே. ஏய், நான் என்ன சொன்னா?
தண்ணி பொறுமையா குடிக்கணும்.
என்ன சொன்னா? என்ன
ஐயோ, நான் போது
நான் என்ன சொல்றேன்? சும்மா தாலி அடைப்பேன்.
அத்து எங்க அப்பா சுத்தமா குடிக்கிறது.
ஏதோ சொன்ன, என்ன சொன்ன? நீ வேறையாடி கேப்பல பூந்தல தானே சொன்னேன். நைனா வேணா. ஹலோ, இங்க பாருப்பா, இதுக்கப்புறம் என் வீட்டை நான் வந்துட போறேன்.
அப்பா அவங்க அம்மா வீட்டுக்காரு. அப்புறம் நானு மாமா என்ன அவங்க அம்மாவுக்கு நீ வீட்டுக்காரனாக்கா எனக்கு என்ன வேணும் மாமா?
ஏய்
இது எனக்கு என்ன வேணும்?
மாமாண்ணா, நீ என்ன வச்சுக்கிறியாடா போறம்போக்கு?
இது எனக்கு என்ன வேணும்?
சரி, நீ முடிவு எடுத்து விட்டாய்.
ஆமா, இல்ல இல்ல, முடிய போயிட்டு
அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டாய். இவ்வளவுதானே?
விட்டுறியா?
எடுத்துக்கொள், எடுத்துக்கொள்.
பார்த்துட்டு போனாலும் பக்காம போனாலும் அவன் ஒழுங்கு அழுவான். வா நீ போப்பா.
அப்புறம் எதுக்குடா நான் வரணும்?
மறக்க மனம் இருந்தால்
ஒழுங்கு தேம்பி தேம்பி
அப்புறம்
மறந்திருப்பாய்.
அழுவான்.
எதுக்குடா நான் வரணும்?
ஏதாவது தேம்பி தேம்பி அழுவான்.
இப்படி வச்சுட்டு இருக்கிறதுக்கு நான் என்னத்துக்கு வரணும்?
ஏய்
சரி,
அப்ப நான் எதுவுமே பேசாம நாம உள்ள நான் தூங்கி கிடப்பேன். அவன் தூங்குற மாதிரி கூட சத்தியமா தலையை எனக்கு மட்டும் நான் வந்து ஆடணும்னு.
தலகாணி ஓணுமா இல்லை பாய் ஓணுமா கூட யாருன்னா ஓணுமா? எப்படி பேசு.
இதுக்கப்புறம் என் ரூம் ஆன வராத, என் வீட்டாலும் பேசுவேன், என் வேணாலும் என் ரூமுக்கு வருவான். நீ என்கிட்ட
I zero nine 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 seven zero எந்த தான் நம்பர், எப்போ வேணாலும் போடு. நான் வந்து பாவாடை துவைக்குமா துவைக்கிறேன். அப்புறம் ஜாக்கெட்டுக்கு கொய்க்க கட்டுமா நான் கட்டுறேன். ஏய் ஏ ஒன்று நினைச்சேன்.
விமலா, கோபம் இருந்தால் திட்டுவிடு, ஆத்திரம் இருந்தால் அடித்து விடு. உன் மனதை கலகப்படுத்திருந்தால் என்னை மன்னித்து விடு விமலா, என்னை மன்னித்து.
பொம்னாட்டி காலில் இந்த கம்நாட்டி. ஆ
எவன் ஒருவன் தவறு செய்தாலும் மன்னிப்பு கேட்டால் அன்றே முடிந்துவிடும்.
ஆ ஆ ஆண்டாப்பா.
ஒரு பொய்யை உரைக்க ஆயிரம் பொய் உரைக்க வேண்டாம்.
ஆ பொண்டாட்டி விட்டு வேற எங்கன்னா போய் வந்துட்டு காலில் வந்துடும். சரியா போடும்.
டேய் டேய், இது தானாக நடக்கவில்லை, இதற்கு காரணமே நீதான்.
நாடு உருப்போடுடா டே. சரி சரி பேசு பேசு பேசு. வேற எதனா பிக்கப் ஆயிட்டு போதே.
ஏய், பொறுமையாக இரு.
ஆ I love you Vimal.
அப்படி சொன்னாவை எப்படியா?
அது புறம்போக்கு நிலம். நீ பட்டா பண்ணு, நான் எதுவும் கேட்க மாட்டேன். புறம்போகல சொல்லி எவன் வேணாலும் சைடு அடிப்பான்.
பத்து நிமிடம் இரு, நான் பட்டா பண்ணி விட்டு பிறகு உன்னிடம்.
ஆ அது வரைக்கும் நான் சும்மா இருப்பேனா?
அதற்காக
அது சும்மா இருந்தா ஏய் பேசு பேசு.
விமலா, பல்லவன் காலத்தில் எழுத்துக்களை படித்து வர சென்றோம். சென்ற இடத்தில் ஒரு அசம்பாவிதம் நடந்துவிட்டது. தெருவீதியில் யாரோ ஒருவர் வாழைப்பழம் விட்டிருக்கிறார். அவள் இடத்தில் இந்த தருதல பயன் வாங்கி சாப்பிடவில்லை. பணம் கொடுக்கலாம் என்று சென்றேன். சென்ற இடத்தில் ஒரு விபத்தானது நடந்துவிட்டது. இவ்வளவுதான்.
அவ்வளோதான். இறங்கி குட்டியில் நீச்சல் அடிச்சுட்டு வந்துட்டார். ஆமா சத்தியமா என்ன தப்பா நினைக்காத, என்கிட்ட துட்டு இல்லை, அதனால நான் எடுத்து சாப்பிட்டேன். துட்டு கூடாது அவர் தப்பு, நீ அவர் என்ன ஒன்னாலும் கேளு.
நான் ஏன்டா கேட்கறேன் தலையே?
மானம் கட்ட பையான்னு கூட கேளு.
ஐயோ என்னத்துக்கு நம்மளுக்கு அந்த வார்த்தைலாம் ஏன் நான் கேட்பானே?
ஆ ஆ இல்லை பிடிக்கலாம் என்ன கூட வந்துரு, நான் பார்த்துக்கிறேன். உனக்கு பிரியாணியாக வாங்கி போடுறேன்.
ஆமா இது எங்கேயோ நடந்தது, இதெல்லாம் எப்படி உங்க அப்பாவுக்கு தெரியும்?
ரோஜாவின் அண்ணன் ராஜாவோ நீதிமன்றம் ஓடி வந்தான், நீதி கேட்டான். கலட்டு மாமன்னன் நீதி நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக நீதி உரைத்தான், திருமணத்தை செய்து வைத்தான். அது மட்டும் கிடையாது, ஏன் இல்லை சாட்சி, என் தம்பி நீதி நிலைநாட்ட வேண்டும் என்று என் தலைமையில கட்டி வைத்து விட்டார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் தான் உன்னை நம்பி வந்திருக்கிறேன்.
ஆ வாய்ப்பா ஒழுங்கு எனக்கு பேர். ஏம்மா பேசி எதனா அட்ஜஸ்ட் பண்ண பாவம் குழந்தா ஏ தெரியாதுமா கை வச்சிச்சு, நீ வைக்க மாட்டாங்கண்ணா விடு, அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்.
யார் வைக்க மாட்டாங்களா?
மோ ஒரு பேச்சு சொல்கிறேம்மா.
அதுக்கு தான் வச்சுக்கிறேன்.
ஆ இவர் ஒத்தாட்டி போயிட்டாரா, நீ ஒத்தாட்டி போயிட்டு கணக்கு
பேசுகிறான்.
ஏய் போடா,
என்னன்னு தெரியல, உன்னை பார்த்தா கும்முனுக்குது. ஆமா என்ன எக்ஸசைஸ் பண்ணுறியா? ஆஹா சரி எல்லாம் இருக்கு. அவன் உனக்கு கேட்க தப்பா நினைக்க மாட்டேன்.
ஏன்
உனக்கு சீதல் உடம்பா இங்கெங்க ஈரமாக்குதா?
ஏன் அதெல்லாம் பார்த்து நடப்ப?
ஓ கண்ணு இந்த பார்க்கத்தான் செய்யும், என்ன பண்ண சொல்றேன்? சரி வரட்டா.
ஏ போடா.
எங்க இதுக்கெல்லாம் நான் ஒரு வழி சொல்றேன்.
நீ எது உரைத்தாலும் செய்கிறேன்.
என்னங்க என்னன்னா இதுக்கெல்லாம் காரணமே உன் தம்பி, உங்க அப்பா, அப்புறம் இன்னொரு எவனோ ஒருத்தர் ராஜான்னு சொல்றீங்க.
உண்மைதான் ராஜா.
உன் ஃபேமிலி முத க்ளோஸ் பண்ணிடலாம்.
சாபாஸ், இதற்கு நான் என்ன செய்ய வேண்டாம்?
நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
ஆகட்டும், இவ்வளவுதானே?
இதை மட்டும் செய்யுங்க போதும்.
சாபாஸ்
என்ன உனக்கு கேட்டுச்சு?
எதுவும் கேட்கல.
கேட்காதுக்கோ ஹோ ஹோன்ற.
ஏமா காது கேட்காது என்ன பண்ணுவான்?
அட
எதுவும் கேட்கல. அதே மாதிரி தான் நானும்.
விமலா, நீ உரைத்ததை தடையில்லாமல் செய்கிறேன்.
என்னங்க? அப்படியா?
செய்துவிட்டு பிறகு உன்னை வந்து சந்திக்கிறேன்.
சீக்கிரமா போய் செய்யுங்க.
ஆகட்டும்.